இயக்குனர் வெற்றி மாறன் இயக்கத்தில் ஆர் எஸ் இன்ஃபர்டைன்மெண்ட் தயாரிப்பில் உருவாக்கி இருக்கும் திரைப்படம் விடுதலை பார்ட்டோ படத்திற்கு இசை ஞானி இளையராஜா இசை அமைத்திருக்காரு இந்த படத்துல விஜய் சேதுபதி சூரி மஞ்சு வாரியர் மற்றும் பலர் நடித்திருக்காங்க விடுதலை பார்ட்டோ படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு என்ன கைதுட்டு நீங்க கூப்பிட்டு வந்த எல்லாம் தட்ட சரியா வேலை செய்யல எல்லாமே அன்பு தம்பிகள் தான் அன்னைகள் தான் சார் அப்போ அப்படின்னா என் கை தட்டில விசில் அடிக்கல இல்லங்க சார் அது நீங்க பேசுறப்ப குறுக்கிடக்கூடாது அமைதியா இருக்காங்க சார் இப்போ இத்தனை படத்தில் நடிக்கிறீங்க சார் எத்தனை படத்தில் க கதாநாயகன் நடிக்கிறீங்க சார் இப்போ மூணு படத்தில் நடிச்சு முடிச்சிருக்கீங்க சார் எத்தனை படத்தில் கதாநாயகனா நடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறேன் கதை நாயகனா அடுத்து ரெண்டு படத்துல நடிக்க போதேன் சார் ரெண்டு படத்துல நடிக்க போதும் கதாநாயகன் ஆக்குனது வெற்றி மாறா காமெடி தானே நடிச்சு இப்ப நீ கதாநாயகனா நடிக்கிறது காமெடியா கதாநாயகனா சார் இதுவும் பதிவு தான் சார் வாழ்நாள் மறக்க முடியாத பதிவு தான் சார் இப்போ எல்லா படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் மாதிரி இந்த படத்தினுடைய நடக்கல சும்மா ஒரு உன் பேரை சொன்ன நிறைய கை தட்டுவாங்கன்னு நான் எதிர்பார்த்த முதல்ல வந்து நான் வந்த உடனே எனக்கு கை தட்டுவாங்கன்னு பார்த்தேன் பண்ணல சரி சூரி பேரை சொல்லலாம் அதனால கை தட்டுவாங்க கை தட்டுவாங்களான்னு நினைச்சு சொன்னேன் கை தட்டலை

விடுதலை பற்றி நல்லா எப்படி எல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்காரு எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறாரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் எவ்வளவு இவ்வளோ எவ்வளவு டைம் எடுத்தாலும் இது ஒரு ஒரு கற்பனையை உருவாக்குறதுங்கிறது இப்போ நான் ஒரு பாட்டு போடுறேன்னா அந்த பாட்டு அதுக்கு முன்னாடி அங்கே இல்லை இப்போ ஜனநீ ஜனனின்னு ஒரு பாட்டு போடுறேன்னா அந்த பாட்டு அதுக்கு முன்னாடி அங்கே இருந்ததா எப்படி வந்தது அதே போலதான் ஒரு படம் உருவாகிறதும் வர உங்கம்மா சார் இதுக்கு சார் இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லை சார் நீங்க ஆடு கூட்டு வரலையா இருக்க சார் பேசும்போது சொல்லிட்டாங்க சார் பால் தொந்தரவுக்கு மணிக்கு சார் என் மேல கோப்படாதீங்க சார் இல்லை இல்லை நீங்கள் ரெண்டு பேர் உங்கள் ரெண்டு பேர் பேரை சொன்னாலே ஆடியன்ஸ் வந்து அவ்வளோ தூரம் ஆடியன்ஸை நீங்கள் அவ்வளோ தூரம் கவர்ந்து வச்சிருக்கீங்களா இல்ல இல்லை நிஜமாக கூட்டு வந்தீங்களான்னு தெரியல ஆனால் நீங்கள் சொன்ன நீங்கள் தான் சொன்னீங்க எனக்கு ஆமாம் சார் ஆமாம் சார் நீங்கள் தான் சூரி வந்து ஆள் கூட்டு வந்து சொல்லி ஆமாம் அவர் தான் எனக்கு சொன்னார் இங்கே இது

அதை வந்து தினத்தினமும் ஓன் என்ன பண்ணு கதாநாயகிக்கு போட்டாச்சு அதை பாடுறதுக்கு சஞ்சய் சுப்பிரமணியம் அவர்களை வச்சு நான் பாட்டை எடுத்துட்டேன் எடுத்துனதுக்கு அப்புறமா வந்து வெற்றிமாறன் வந்து இல்லை சார் உங்கள் வாய்ஸ் வேணும்னு நார் அப்புறம் அவருக்குன்னு ஒரு பாட்டு மனசில் மனசில் ஒரு மாதிரியாக இருக்கு அப்படின்னு சொல்லி பாட்டேன் மனசில் மனசில் ஒரு மாதிரி நோக்கி அமைதியை தேடுங்க மனசில மனசில ஒரு மாதிரியாயிரு ஒரு மாதிரியாயிருக்கு அப்படின்னு அவரை பாட வைக்கிறதுக்கு அவர் அவர் சொல்லி அவர் கர்நா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அவர் கர்நாடக மியூசிக்கில் ரொம்ப அத்தனை அத்தனை பெரிய வித்வான்கள்டையும் இருந்து அவங்க மாதிரியே பாடக்கூடியவர் அவங்ககிட்ட இருந்து என்னென்ன கற்றுக்கிட்டாருங்கிறத அவர் சொன்னார்னா நான் வந்து அவர் முழுக்க நாள் முழுக்க கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படிப்பட்ட ஒரு சங்கீத வித்வான் அவர் அவரை கூப்பிட்டு சினிமாவில் பாட வச்சுட்டேன் இங்கே கூப்பிட்டு இழுத்து இழுத்து பிடிச்சி இங்கே வாங்க இங்கே வந்து பாடுங்கன்னு சொல்லி அவர் ரொம்ப நன்றி சஞ்சய் சுப்பிரமணியம் அதே மாதிரியா வேற என்ன பேசுறது தெரியல இந்த விடுதலையை வந்து உங்களை மாதிரியே நான் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஏன்னா நான் தான் முதல்ல பார்ப்பேன் எனக்கு அப்புறம் தான் நீங்கள் தான் பார்க்க முடியும் நான் தானே முதல் ரசிக எனக்கு தானே முதல்ல போட்டு காட்டுறீங்க இப்ப நீங்களே நீங்களே பார்க்கறதுக்காக படம் எடுக்கிறீங்க இல்லை எல்லாரும் பார்க்கறதுக்கு தான் படம் எடுத்துருக்காரு இந்த படத்தை ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துக்கேன் எல்லாரும் எதிர்பார்க்கறது வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டை நினச்சிக்கிட்டு செகண்ட் பார்ட்டில் இப்படி தான் வரணும்னு என்ன எதிர்பார்க்காதீங்க அவர் வேறு ரூட்டில் ட்ராவல் பண்ணுறாரு அவர் வேறு ரூட்டில் ட்ராவல் பண்ணுறாரு அது நான் வாரம் ஒரு மாதிரி இமேஜின் பண்ணிவிட்டு நான் என்னென்னமோ பேத்திக்கிட்டு இருந்தேன் அவரோட ரொம்ப இப்போ ஆனால் அதெல்லாம் மீறி வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றி படமாக வந்து இதை வந்து ஆக்குவார் ஆக்கணும் இந்த படம் வந்து நல்ல வெற்றி அடையணும் ஏன்னா அவ்வளவு உழைப்பு இருக்குது இவ்வளவு இவ்வளவு பேரை நல்லா உழைச்சிருக்காங்க ராஜீவ் மேனன் சாரை பார்த்தா அவர் யாருன்னு கேட்டேன் நான் எனக்கு தெரியாது எனக்கு நான் பார்த்ததில்லை கேரட் யார் யார் அவர் சார் ராஜீவ் மேனன் சார் யார் இந்த கேமரா பண்ணுவார் அவர் ஆவர் ஆமாம் அவர் தான் என்ன சார் அதே மாதிரி சேட்டன் சேத்தன் இந்த ரொம்ப அவர் செகண்ட் பார்ட்டில் இவர் நான் எதை பார்த்து ரொம்ப பாராட்டினோ அதெல்லாம் வெற்றிமாறன் கட் பண்ணிட்டார் அவரை கூப்பிட்டு ஸ்டுடியோவில் வச்சுட்டு அவர் அவங்க ஃபேமிலி எல்லாமே வந்து அவரை ரொம்ப பாராட்டினேன் அவ்வளோ தூரம் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாராட்டினேன் பாராட்டினா சார் எனக்கு நான் லைஃப்பில் இது ரொம்ப பெரிய விஷயம் சார் அப்படின்னாரு ஆனால் அதெல்லாம் நான் வந்து எதிர்பார்த்து பார்த்தா பார்ட் அதெல்லாம் கட் பண்ணிட்டார் வெற்றி மாற ஆனால் அவர் தானே டைரக்டர் அவர் டிசைட் பண்ணுறாரு அவர் அவர் டிசைட் பண்ணுறது தான் நம்ம படமாக பார்க்குறோம் இந்த ஒரு படத்தை உருவாக்குறது ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயம் ஒரு ட்யூனை உருவாக்குறதும் அதே போல் டியூனு வந்து எனக்கு வந்து எப்பொழுதுமே என்ன இருக்கும்னா ஒரு டைரக்டர் ஒரு படம் ஒர்க் பண்ணுறேன்னா மைண்டு உள்ளே வந்து ஒரு சுச்சுவேஷன் சொன்னாங்கன்னா உள்ளே வந்து பிளாங்க் ஆகிடும் என்ட்டியாக இருக்கும் ஒரு கற்பனையும் இருக்காது ஆரம்பித்தாச்சுன்னா அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் ஒரு ஒரு டைரக்டர் வந்து ஒரு படம் நான் தெ தெலுங்கில் ஒர்க் பண்ணுறேன் அந்த படத்துக்கு அந்த கதை சொன்னோடனே இந்த படத்துக்கு ச நான் ஒரு ஆகாயத்தில் ஒரு புள்ளி வைக்கணும் அப்படின்னு என்னுடைய இமாஜ் என்னுடைய எண்ணம் அதாவது இசையில் ஆகாயத்தில் எப்படி புள்ளி வைப்பீங்க அதே மாதிரி இந்த படத்தினுடைய இசை வந்து ஆகாயத்தில் புள்ளி வச்ச மாதிரி இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு போகிறேன் கம்போஸிங்கு அவர் சொன்ன அவங்க எல்லாம் பாட்டெல்லாம் எழுதிட்டு வந்துட்டாங்க ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அப்படியே தூக்கி வச்சுட்டு அவங்க போட்ட அவங்க எழுதிக்கிட்டு வந்த பா பாட்டெல்லாம் வரிசையாக டியூன் பண்ண ஆரம்பித்தேன் அந்த மாதிரி ஒரு படம் பண்ணேன் இது எக்ஸ்பீரியன்ஸ் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி படங்கள் அமையிறது வேற ஆனால் அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு நான் கொடுக்கறது வேற எனக்கு அது ஒரு வேலையே இல்லை இவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு என்ன ஆகாயத்தில் புள்ளி வச்சிருங்க சார் நான் சொல்ல முடியும் ஒற்றை மாறும் அவர் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே வாச்சேன்னா அது பாட்டு அவர் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணுறாரு ஃபுல்லாக வந்து நான் திடீர்னு பார்த்துட்டு எங்கேயோ கற்பி திரும்பிட்டு பாடிட்டு பார்த்தா இவர் இப்படி இந்த புக்கம் பிடி போட்டு பிடிச்சி என்ன வெற்றி மர ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கே இல்லை அந்த எல்லாம் எனக்கு கொடுக்குன்னு அவர் பேர் எங்கேயாவது வந்து போட்டாருன்னா அது அது அவருக்கு நல்ல ப்ரைஸ் கிடைக்கும் பிரைஸுனா ப்ரைஸு வேணு ரொம்ப சந்தோஷம் இவ்வளவு நேரம் நான் வந்து ஒரு கேசட் ரிலீஸ் ஃபங்க்ஷனில் வந்து நான் இருந்தது எந்த ஃபங்க்ஷனுக்கு நான் போகிறவன் இல்லை முதன் முறையாக எல்லாரும் பேசுகிறதையும் கேட்ட அவர் கேட்டார் வெற்றி மாறன் சார் நீங்கள் முதலே பேசிட்டு நீங்கள் போயிடுங்க அப்படின்னாரு இல்லை இல்லை நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன் அதே மாதிரி எல்லாரும் பேசுகிறதையும் கேட்கறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் இது வந்து இறைவன் ஏற்படுத்தி கொடுத்துருக்கான் தம்பி வாழ்க அவனை பற்றி அவர் சொன்னார் சொல்லிகிட்டு இருந்தார் விஜய் சேதுபதி ரொம்ப அப்பா அவ கேட்டேன்னு சொல்லு ரொம்ப நன்றி எல்லோருக்கும் வணக்கம்